மூன்று அரசியல்வாதிகள் சம்பந்தமாக வெளிவந்திருக்கிற செய்திகளை பற்றியும் அதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களையும் பற்றி இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் சம்பந்தன் ஐயா பற்றின ஒரு செய்தி வெளி வந்திருக்கு. அதை பற்றின விமர்சனங்களை தொடர்ந்தும் சொல்றது பொருத்தமானதாக இருக்காது. மற்ற நபர் டக்ளஸ் தேவானந்தா, முன்னாள் கடற்றொழில் அமைச்சர். அதே மாதிரி நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன், முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர். இவங்க ரெண்டு பேர் சம்பந்தமாகவும் ஒரு செய்தி வெளி வந்திருக்கு. அதை பற்றின சில விஷயங்களையும் சில கேள்விகளையும் இந்த காணொலியில் நாங்கள் முன்வைக்க போகிறோம். என்னன்றதை விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இதுக்கு முதல் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருந்த சலுகைகள் எல்லாம் நிப்பாட்டப்பட்டிருந்தது. முன்னாள் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் அனுபவிச்சு வந்த சலுகைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இரா சம்பந்தன் ஐயாவுக்கு கொழும்புல கொழும்பு ஏழு பிரதேசத்தில் கொடுக்கப்பட்டிருந்த மாளிகையும் திருப்பி அரசாங்கத்தில் ஒப்படைக்கப்படணும் என்று சொல்லி பல சந்தர்ப்பங்களில் சொல்லப்பட்டிருந்தது. சம்பந்தன் ஐயாவுடைய மகள் போன பன்னிரெண்டாம் திகதி அந்த வீட்டை கையளிக்கிறத சொல்லியிருந்தாலும் இதுவரைக்கும் அந்த வீடு ஒப்படைக்கப்படலை. திரும்பவும் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறத சொல்லப்படுது. பொது நிர்வாக அமைச்சு இதை உத்தியோகபூர்வமாக கடிதம் மூலமாக அறிவிச்சிருக்கு. இதே மாதிரியான ஒரு கடிதம் முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அந்த மாதிரியான மாளிகைகள் கொடுக்கப்பட்டது இல்லாட்டி அரசாங்கத்தினுடைய வீடு கொடுக்கப்பட்டது சம்பந்தமான செய்திகள் இதுக்கு முதல்ல வெளிவந்திருக்கல. இப்ப பொது நிர்வாக அமைச்சு அனுப்பியிருக்கிற கடிதம் மூலமா அந்த மாதிரியான ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அவருக்கும் ஒரு தொடர்மாடி குடியிருப்புல வீடு கொடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வீட்டை இதுவரைக்கும் முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அரசாங்கத்திட்ட ஒப்படைக்காம இருக்கிறாரு. பல சந்தர்ப்பங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. திரும்பவும் ஒரு கடிதம் மூலமா அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. டக்ளஸ் தேவானந்தா அந்த வீட்டை இப்ப ஒப்படைப்பார் என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஏராளமான சலுகைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. எல்லாமே சட்டபூர்வமாக கொடுக்கப்பட்ட சலுகைகள், அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அங்கீகரிக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கு. சட்டமாக நிறைவேற்றப்பட்டு அமைச்சர் இல்லாட்டி எதிர்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் சில சலுகைகளை சட்டத்தின் அடிப்படையில் நிறைவேற்றியிருக்க முடியும். ஒரு மக்களுக்கான சேவை செய்யறதை நோக்கமாக கொண்ட அரசியல்வாதி இல்லாட்டி தனி மனித செயற்பாடு என்றதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைக்கப்பட்டாலும் கூட ஒரு அமைச்சரா, ஒரு அரசியல்வாதியா, எதிர்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் இந்த மாதிரியான சலுகைகளை அனுபவிச்சிருக்க முடியும். ஆனால் தங்களுடைய பொறுப்பு பறிபோனதுக்கு பிறகும், பதவி பறிபோனதுக்கு பிறகும் கூட அதே சலுகைகளை அனுபவிக்கிற அரசியல்வாதிகளை வந்து எப்படி விமர்சிக்கிறதுன்றதே தெரியாது. பொதுமக்களால் அந்த நபர்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கிறாங்க. டக்ளஸ் தேவானந்தாவும் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார் என்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகளை அந்த பதவி பறிபோனதுக்கு பிறகு உடனடியாகவே அந்த சலுகைகளை திருப்பி அரசாங்கத்தில் ஒப்படைச்சிருப்பாங்களா? அந்த வாகனமாக இருக்க முடியும், வீடாக இருக்க முடியும், சொகுசு மாளிகைகளாக இருக்க முடியும். இதெல்லாத்தையும் உடனடியாக ஒரு தமிழ் அரசியல்வாதி முதலாவது நபராக முன் வந்து ஒப்படைச்சிருக்கிறார் என்று சொன்னால் அது பெருமைக்குரிய விஷயம். திரும்ப திரும்ப கடிதம் அனுப்பி விரட்டுறதுன்றது அந்த நபருக்கு வாக்களிச்ச மக்களுக்கும் மக்களும் தலைகுனிய மாதிரியான ஒரு கேவலமான செயற்பாடுன்றதுல மாற்று கருத்து கிடையாது. இதே நேரம் மக்கள் தங்களை புறக்கணிச்சிருந்தாலும் கூட இது ஒரு தற்காலிகமான ஓய்வு இல்லாட்டி தற்காலிகமான இடைவெளி என்ற மாதிரியான கருத்தை டக்ளஸ் தேவானந்தா சொல்லியிருக்கிறாரு. சில அரசியல் கூட்டங்கள்லையும் அவர் கலந்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. தன்மேல முன்வைக்கப்படுற விமர்சனங்களுக்கும் அவர் சில பதில்களை சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. அதை நான் சொல்றதை விட அப்படியே வாசிக்கலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அதுக்கான சில கேள்விகள் பதில்களையும் பார்க்கலாம்.
முடங்கி கிடப்பதற்கு நாம் கொள்கை கோட்பாடு அற்றவர்கள் அல்ல. நமது லட்சிய பயணத்தில் நாம் ஒருபோதும் இடையில் தரித்து நிற்கவோ முடங்கிவிடவோ போவதில்லை. நேசிக்கின்ற மக்களின் எதிர்பார்ப்புகளை முழுமையாக நிறைவேற்றுவதில் சிறிது இடைவெளி இருக்கலாம். ஆனாலும் நமது பயணம் நின்றுவிடப் போவதில்லை. எமக்கென்று ஒரு கொள்கை உண்டு, இலக்கு உண்டு, அதை எட்டுவதற்கு ஒரு வேலை திட்டம் உண்டு. இதில் இருக்கிற எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இதுக்கு பிறகு வார வரிகள் தான். அறம் சார்ந்த எம்மை அவதூறுகளால் யாரும் அசுத்தப்படுத்திவிட முடியாது. அவ்வாறு கடந்த காலங்களில் எம்மீது அவதூறு கொட்டியவர்கள் எம்மை மக்களிடமிருந்து பிரிக்க முடியாமலேயே தோற்று போனார்கள். இது எமது மக்கள் ஆழமாக சிந்திப்பதற்கும் எம்மை நாமே புடம் போட்டு திடம் கொள்வதற்குமான ஓர் இடைவெளி. இந்த மாதிரியான ஒரு பதிவை வந்து டக்ளஸ் தேவானந்தா போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. கட்சி ஆதரவாளர்களோட நடந்த கூட்டத்தில் டக்ளஸ் தேவானந்தா உரையாற்றி இருக்கிறார். இந்த மாதிரி தாங்கள் தங்களோட கைகள் சுத்தமானது என்ற கருத்தை வந்து டக்ளஸ் தேவானந்தா பதிவு செய்திருக்கிறார். மக்கள்கிட்ட இருந்து தங்களை ஒதுக்க முடியாது, எல்லாமே போலியான விமர்சனங்கள் என்று சொல்லி டக்ளஸ் தேவானந்தா வந்து சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. டக்ளஸ் தேவானந்தா இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் சம்பந்தமா என்ன குற்றச்சாட்டு இருக்குன்ற ஒரு கேள்வி மக்களுக்கு ஏற்பட முடியும். குற்றச்சாட்டுகளை அவர் நிராகரிச்சிருக்கிறார், எங்களுடைய கைகள் சுத்தமானது என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்ப என்ன குற்றச்சாட்டு என்று சொல்லியும் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. சில குற்றச்சாட்டுகள் வந்து அமெரிக்காவினுடைய கேபிள் தொடர்புகள் மூலமாக கசிஞ்சது என்று சொல்லி சில ஊடகங்கள்ல தகவல்கள் வெளிவந்திருந்தது. எல்லாம் ஏற்கனவே வெளிவந்த தகவல்கள். இந்த குற்றச்சாட்டுகள் அவர் ஏற்கனவே கூட நிராகரிச்சிருக்கிறாரு. சில சம்பவங்களை மட்டும் நான் ஞாபகப்படுத்தலாம்னு சொல்லி நினைக்கிறேன். குறிப்பா வேர்ல்டு விஷனுடைய சிறுவர் பாதுகாப்பு ஒருங்கிணைப்பாளராக யாழ்ப்பாணத்துல செயற்பட்டு வந்த ஸ்டீஃபன் சுந்தரராஜன் என்று சொல்லப்படுற நபருக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியை டக்ளஸ் தேவானந்தாவை நோக்கி முன்வைக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி பிபிசியினுடைய இல்லாட்டி வீரகேசரி, பிபிசி இந்த மாதிரியான ஊடகங்களினுடைய ஊடகவியலாளராக செயற்பட்டு வந்து பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்த ஊடகவியலாளர் நிமல்ராஜனுக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியை டக்ளஸ் தேவானந்தாவை நோக்கி முன்வைக்க வேண்டியிருக்கு. இபிடிபியினுடைய கடத்தல், கொலை, கொள்ளை சம்பவங்கள் சம்பந்தமான தகவல்களை என்னால் அம்பலப்படுத்த முடியும் என்று சொல்லி சொன்ன ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தியாகராஜா மகேஸ்வரனுக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியையும் டக்ளஸ் தேவானந்தாவை நோக்கி முன்வைக்க வேண்டியிருக்கு. ஸ்ரீதர் தியேட்டருக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியையும் நாங்கள் அவர்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதெல்லாம் தவிர டக்ளஸ் தேவானந்தாவால ஏன் பல வருஷங்களா இந்தியாவுக்கு போக முடியாம இருந்தது என்ற கேள்வியையும் நாங்கள் முன்வைக்க வேண்டியிருக்கு. சூளைமேடு சூளைமேடுன்னு சொல்லி ஒரு பிரதேசம் இருந்தது. அந்த சூளைமேட்டுல வந்து ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்திருந்தது. அதுல மூன்றாவது சந்தேக நபரா அவருடைய பெயர் எதுக்காக பதிவு செய்யப்பட்டது என்ற கேள்வியையும் சென்னை உயர்நீதிமன்றம் டக்ளஸ் தேவானந்தாவை ஏன் குற்றவாளியை அறிவிச்சதுன்ற கேள்வியும் நாங்கள் அவர்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. பல வருஷங்களா நீங்க இந்தியாவுக்கு போகாம இருந்ததுக்கான காரணம் என்ன? இந்த மாதிரியான நிறைய பட்டியல் இருக்கு, நிறைய கேள்விகள் இருக்கு. இப்ப வந்து என்னுடைய கைகள் சுத்தமானது என்ற கருத்தை டக்ளஸ் தேவானந்தா சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் பல வருஷங்களுக்கு முட முதல்ல நடந்த சம்பவங்கள். அதுக்கு பிறகு அமைச்சராக இருந்த காலகட்டத்திலையும் கூட ஒரு தான் வலிமையான நபர் என்ற மாதிரியான பிம்பத்தை மக்கள் மத்தியில் அவர் வச்சிருந்தார். அவரை யாருமே விமர்சிக்க முடியாத ஒரு காலகட்டமும் கூட இருந்தது. ஒரு செய்தி பிரிவுக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய செயலாளர் ஒரு சந்தர்ப்பத்தில் ஃபோன் பண்றாரு. டக்ளஸ் தேவானந்தா சம்பந்தமா, என்னுடைய அமைச்சர் சம்பந்தமா இந்த மாதிரியான கடுமையான விமர்சனமான ஒரு பதிவு, ஒரு காணொளி செய்தி வந்து உங்களுடைய ஊடக நிறுவனத்தில் ஒளிபரப்பாகி இருக்குன்னு சொல்லி கடுந்தொனியில அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய செயலாளர் அந்த ஊடக நிறுவனத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறாரு. இதை பற்றி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஏதாவது தெரியுமான்ற கேள்வியையும் அவர்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. அந்த ஊடகவியலாளர் வேற யாரும் கிடையாது, நான் தான் என்றதையும் அவருக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப மக்கள் மத்தியில மக்களால் புறக்கணிக்கப்பட்டதுக்கு பிறகும் கூட நாங்கள் சுத்தமானவர்கள் என்று சொல்றதுக்கு சில அரசியல்வாதிகள் முயற்சி எடுக்கிறதெல்லாம் வேடிக்கையான ஒரு விஷயம். இந்த விசாரணைகளுக்கு என்ன நடந்தது என்றது பலருக்கும் தெரியும். சில விஷயங்களை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதே நேரம் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் நாமல் ராஜபக்சவுக்கு இப்போ ஒரு புது நோய் வந்திருக்கு. இல்லை, பழைய நோய் தான், இப்போ திரும்பவும் அந்த நோய் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. எனக்கு அந்த பதிவையும் செய்தியையும் பார்த்ததுமே அண்ணாமலை திரைப்படமும் அதில் மனோரமா சொல்கிற ஒரு வாசகம் இருக்குது. மீமா வந்து நிறைய சந்தர்ப்பங்களில் சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ணாமலை வந்து பழைய அண்ணாமலையா திரும்ப வந்திருக்கிறான், நீ இன்னும் மாறல அண்ணாமலைன்னு சொல்லி மனோரமா சொல்கிற ஒரு மீம் வந்து பல நேரங்களையும் ஷேர் பண்ணப்படும். அந்த மாதிரி நாமல் ராஜபக்சவினுடைய இந்த சோசியல் மீடியா பதிவு பார்க்குற நேரத்தில் நீங்களும் இன்னும் திருந்தவே இல்லையான்ற கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு. அது என்ன பதிவுன்றதுக்கு முதல்ல வழக்கமாகவே கடந்த சில வருஷங்களில் நாமல் ராஜபக்ச மூன்று மொழிகள்லையும் ஃபேஸ்புக் பதிவுகளை, ட்விட்டர் பதிவுகளை போடுறத வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் நேற்று போட்டிருந்த ஒரு பதிவு ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் மட்டும் போடப்பட்டிருந்தது. அதுக்கான காரணம் என்னன்ற ஒரு கேள்வியும் கூட இருக்கு. அந்த பதிவில் நாமல் ராஜபக்ச என்ன சொல்றாருன்னு சொன்னா, காணிகள் விடுவிக்கப்பட்டு வருது, வடக்குல வந்து தொடர்ச்சியா இராணுவ முகாம்கள் அகற்றப்படலாம், எதிர்வரும் நாட்கள்ல எதிர்வரும் மாதங்கள்ல பொதுமக்களினுடைய காணிகள் மீள கையளிக்கப்பட இருக்கு, இராணுவ முகாம்கள் அகற்றப்பட இருக்கு. அகற்றப்படுறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. தேசிய பாதுகாப்புக்கு இது அச்சுறுத்தலா இருக்க முடியும். பாதுகாப்பு தரப்போட கலந்துரையாடினதுக்கு பிறகுதான் இந்த முகாம்கள் அகற்றப்படணும், காணிகள் விடுவிக்கப்படணும் என்ற கருத்தை வந்து நாமல் ராஜபக்ச இங்கிலீஷ்லையும் சிங்களத்திலையும் போட்டிருக்கிறார். அந்த பதிவை ஏன் தமிழ்ல போட முடியாம இருந்தது? இதுக்கு முதல்ல தமிழ்ல போட்ட நாமல் ராஜபக்சவால இந்த பதிவை மட்டும் ஏன் போட முடியாம இருந்ததுன்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கான பதில் எல்லாருக்குமே தெரியும். இந்த காணி விடுவிப்புன்றது ஏதோ தங்கட கைகள்ல இருந்து யாரும் கொடுக்கிற விஷயம் கிடையாது. பலவந்தமா கைப்பற்றப்பட்ட காணி, யுத்தம் காரணமா ஏதோ ஒரு நோக்கத்துல வந்து காணிகள் கைப்பற்றப்பட்டிருந்தது. அதை நியாயப்படுத்துறதுக்கு பாதுகாப்பு தரப்புக்கு சில காரணங்கள் இருக்க முடியும். ஆனா முப்பது வருஷங்களா விடுவிக்கப்படாமல் இருக்கிற காணிகள் இதுவரைக்கும் விடுவிக்கப்படலை என்று சொல்லி குரல் கொடுக்க வேண்டிய ஒரு நபர் தான் நாமல் ராஜபக்ச. என்னன்னு சொன்னா தமிழ் மக்களுக்கு சில செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கும் தான் தயார்னு சொல்லி பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லி இருக்கிற ஒரு நபர். இப்ப வந்து தேர்தலுக்கு பிறகு வேற எதுவுமே கதைக்கிறதுக்கு கிடையாது. இப்ப தேசிய பாதுகாப்பு என்ற விஷயத்தை திரும்பவும் நாமல் ராஜபக்ச கையில எடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. நாமல் ராஜபக்ச மாதிரியான ஒரு நபர் வந்து தேசிய பாதுகாப்பை பற்றி எப்படி கதைக்கலாம் என்ற கேள்வியை சிங்கள நபர்களை வந்து அவருடைய பதிவுக்கு கீழே கமெண்ட்ஸ் அளித்திருக்கிறாங்க. நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆதரவான கருத்துக்கள் பெரும்பாலும் குறைவு. ஒன்று ரெண்டு பதிவுகளை கருத்துக்களை தவிர பெரும்பாலான சிங்களவர்கள் கூட நாமல் ராஜபக்சவை கடுமையா விமர்சிச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான விஷயமாகவும் பார்க்க முடியும். நாமல் ராஜபக்சவோட வீட்டை வந்து தேசிய பாதுகாப்புக்கு இராணுவத்துக்குண்டு கொடுத்து அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல முகாம்களையோ இல்லாட்டி வேற எங்கேயோ வாழ வச்சு அவருக்கு எப்படி இருக்கும் என்ற கேள்வியை அவருக்கு பக்கத்தில் இருக்கிற நபர்கள் கேட்க வேண்டியது கட்டாயமானது. பயங்கரவாதம் என்று சொல்லி சொல்ற நபர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்கிறதுக்கு நான் முன்வருவேன் என்று சொல்லி ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லியிருந்தார். அவர் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் அரசியல் கைதிகளோடையும் சந்திச்சு கலந்துரையாடி இருந்தார். சந்திச்சாருன்னா ஜெயிலில் இருக்கிற நேரத்தில் அவருக்கு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம்தான், அரசியல் கைதிகளை விடுவிக்கிறதுக்கு நான் முயற்சி எடுப்பேன், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட கைதிகளை விடுவிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பேன் என்றது. இப்போ திரும்பவும் பயங்கரவாதம், இந்த புலி வருது புலி வருதுன்ற கோஷத்தை ராஜபக்ச தரப்பு கையில் எடுத்திருக்கு. ஆனால் அந்த முயற்சி வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. சோசியல் மீடியா பதிவுக்கு கீழே வந்திருக்கிற கமெண்ட்ஸை பார்க்குற நேரத்திலேயே சிங்கள மக்கள் இப்போ ஓரளவுக்கு தெளிவோடு இருக்கிறாங்கன்றதை விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான ரெண்டு அரசியல்வாதிகள் பற்றின செய்திகள் நேற்று அதிகம் பேசப்பட்டிருந்தது. அதை பற்றி உங்களோட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைச்சேன். அதுக்காகத்தான் இந்த பதிவு. இது சில நேரங்களில் வந்து முக்கியமான நபர்களை போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு என்ன நடக்கும் என்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.